இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கும் எனது இனிய தோழர்களே, தோழர் கஜேந்திரகுமார் அவர்கள் குறிப்பிட்டார், 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்றது. ஜாலியன் வாலாபாக் என்ற இடத்துல ஒரு கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்தை கேட்பதற்காக மக்கள்லாம் வந்திருக்காங்க. அது பொதுக்கூட்டம்னா ஒரு திறந்த வெளி கூட்டம் இல்ல, ஒரு அரங்கம், திறந்த வெளியா இருக்கும். ஆனா அதை சுத்தி ஒரு காம்பவுண்ட் சுவர் இருக்கும். போவதற்கு நுழைவாயில் ஒண்ணு இருக்குது. அந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருந்த மக்களை இந்த பிரிட்டிஷ் அரசு ஜெனரல் டயர், ரெண்டு டயர், அங்க ரெண்டு பேரும் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி கொன்று குவித்தனர். கொஞ்சம் நீங்க அப்படியே போவாங்க. டெல்லியிலே விவசாய போராட்டம் நடக்கிறது. அன்றைக்கு ஜாலியன் வாலாபாக்கிலே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து எங்கள் மண் எங்கள் நாடு, அந்நிய ஏகாதிபத்தியமே நீ வெளியேறு, இதுதான் அங்க பேசினாங்க. அதே மாதிரிதான் டெல்லியிலே கூடிய விவசாயிகள், நாங்கள் உழைக்கிறோம், நாங்க தண்ணி பாய்ச்சுறோம். நமக்கெல்லாம் அந்த கட்டபொம்மன் வசனம் தெரியும். கட்டபொம்மன் சொன்னாலே நமக்கு அந்த சிவாஜி கம்பீரமாக பேசுகிற அந்த குரல் தான் நமக்கு தெரியும். எங்களோட வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, உனக்கு ஏன் நாங்கள் தர வேண்டும் கப்பம் என்று அன்றைக்கு கட்டபொம்மன் பிரிட்டிஷ் அரசு விவசாயத்திற்கு வரி கேட்ட போது கேட்டது போலவே நம்ம விவசாயிகள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க உழைக்கிறோம், நாங்க உழுகிறோம், மக்கள்லாம் சேர்ந்து நாங்க பாடுபட்டு இந்த பயிரை உருவாக்குறோம். இப்போ இந்த பயிரை இது பத்தின விஷயங்களை பேசுவதற்கு இது குறித்த ஒரு சட்டத்தையோ ஒரு கொள்கையோ ஒரு திட்டத்தையோ கொண்டு வரும் பொழுது அரசு என்ன பண்ணணும்? எல்லாரையும் கூப்பிடணும். இப்ப வர்த்தக விஷயமாக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா கீழ இருந்து மேல வரைக்கும், சிறு வியாபாரிகள் வந்து பெரிய வியாபாரிகள் வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்துல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன சிக்கல் இருக்கு, அதை எப்படி தீர்க்கலாம், உங்களுக்கு என்ன சட்டம் போட்டா என்ன திட்டம் கொண்டு வந்தாதான் நாள் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரைக்கும் கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்கீங்களே, கஷ்டப்பட்டு உட்கார்ந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு லாபம் கிடைக்குதா கிடைக்கலையா, உங்க புள்ள குட்டிக்கெல்லாம் இல்ல சாப்பாடு போட முடியுதா போட முடியலையா, என்ன சிக்கல் என்று கேட்டு மக்கள் எல்லோரையும் ஒன்று கூட்டி, வியாபார சங்கங்கள் இருக்குது, வியாபாரத்திற்கென்று இருக்கக்கூடிய சங்கங்களை ஒன்று கூட்டி அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையிலே அவர்கள்ட்ட கேட்டுதான் எந்த ஒரு சட்டமும் திட்டமும் கொண்டு வரணும் அரசு. அதே மாதிரிதான் விவசாயிகள் கேட்கிறாங்க, எங்களுக்கு தானே தெரியும் இந்த மண்ணுல என்ன பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு தண்ணி ஒழுங்கா கிடைக்குதா கிடைக்கலையா, இந்த உரம் போட்டால் என்ன சிக்கல் வருது என்று எங்களிடம் பேச வேண்டும், எங்களிடம் பேசிட்டு தான் நீங்க சட்டத்தையும் திட்டத்தையும் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஆனால் இந்த மோடி அரசு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல உட்கார்ந்துகிட்டு அதானி அம்பானி போன்றவர்களுக்கு தேவைக்கான விஷயங்களை மட்டுமே சட்டங்களாக திட்டங்களாக அதானி அம்பானி வந்து கோடிக்கணக்கான ஏக்கர் பண்ணைகளை உருவாக்கக்கூடிய அளவிலே சில விஷயங்களை கொண்டு வரும் பொழுது அதை எதிர்த்து போராடினார்கள். அன்றைக்கு எப்படி ஜாலியன் வாலாபாக்கிலே பிரிட்டிஷ் அரசு ஒரே ஒரு கதவு தான் இருந்தது, அவங்களால தப்பிச்சு போக முடியல. அந்த இடத்துல கிட்டத்தட்ட 600-700 பேருக்கு மேல் சுட்ட இடத்திலே மாண்டு போனார்கள். 10,000க்கு மேற்பட்ட மக்கள் காயமுற்றனர், 1000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயமுற்று மருத்துவமனை கூட போற வழியில, அப்பெல்லாம் மருத்துவமனை எப்படி இருந்திருக்கும் தெரியும் உங்களுக்குலாம், போற வழியிலே இறந்து போனார்கள். அந்த ஜாலியன் வாலாபாக் மண்ணை எடுத்துக்கொண்டு போய் வைத்துதான் பகத்சிங் இந்த நாட்டின் மீதான தனது நேசத்தை வளர்த்து கொண்டான், பாசத்தை வளர்த்து கொண்டான். அதன் அடிப்படையிலே நாட்டு விடுதலைக்காக பகத்சிங் போராட வந்தார். போராட்ட காலத்திலே ஒரு நிறைய வாசிக்கிற ஒரு பழக்கம் உண்டு பகத்சிங்க்கு. நம்மெல்லாம் கேட்டோம், அவர் வந்து ஒரு 23 வயதிலேயே தூக்குக்கயிறை முத்தமிட்ட மாவீரன் அவன். அவருக்கு இந்தி தெரியும், சமஸ்கிருதம் தெரியும், உருது தெரியும். நீங்களாம் யோசிக்கலாம், பகத்சிங் வந்து ஒரு பஞ்சாப்காரர் தானே, அப்ப இந்தி தெரிஞ்சிருக்கோம்ல அப்படின்னு. நமக்கெல்லாம் ரொம்ப தெரியாத விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது தெற்கு பகுதியை விட்டு தாண்டி போனாலே எல்லா மொழியும் இந்தி என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பகத்சிங் ஒரு பஞ்சாபி, அவருடைய தாய்மொழி பஞ்சாப். அவருடைய தாய்மொழி பஞ்சாபி. அந்த சின்ன வயசுக்குள்ளேயே நிறைய படிக்கணும், இந்த நாட்டு மக்களுக்கு நிறைய நம்ம செய்து கொடுக்கணும், இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை நம்ம நாட்டிலிருந்தே வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக.
அத்தனை மொழிகளையும் கற்றுத் தேர்ந்த பகத்சிங் வாழ்க்கையிலே ஒரு நூல் ஒட்டுமொத்தமாக அவனது சிந்தனையை புரட்டி போட்டது. ஒரு தலைவன் அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையையும் ஒளிக்கீற்றையும் கொடுத்தான். புரட்டி போட்ட புத்தகம் மூலதனம். அவன் சிந்தனையை மாற்றிய புத்தகம் மூலதனம். அவன் எண்ணங்களை மாற்றிய தலைவன் காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸை படித்தான், மூலதனம் படித்தான். ஒன்று முடிவு செய்தான், அந்நிய ஏகாதிபத்தியத்திலிருந்து மட்டும் இந்தியாவை விடுதலை செய்தால் போதாது, இங்கிருக்கக்கூடிய முதலாளிகளிடமிருந்து விடுதலையை பெற்றுத்தர வேண்டும் என்று போராடினான். அந்த பகத்சிங் வழியிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்துஸ்தான் சோசலிஸ்ட் குடியரசு சங்கத்திலே இணைந்தனர், கம்யூனிஸ்டுகளாக மாறினர். இந்தியாவை ஏகாதிபத்தியத்திலிருந்தும் முதலாளிகளிடமிருந்தும் விடுதலை பெற வைக்க வேண்டும் என்பதற்காக தங்கள் இன்னுயிரையும் ஈந்தனர். அவர்கள் பெற்று தந்த சுதந்திரம் நமது ஆயிரக்கணக்கான தலைவர்கள் போராடி உயிர் நீத்து ரத்தம் சிந்தி குண்டடிகள் பட்டு பெற்று தந்த சுதந்திரம் இன்றைக்கு இங்கிருக்கக்கூடிய அரசுகளால் முதலாளிகளுக்கு ஏலம் போட்டு விற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்நிலையை மாற்ற வேண்டும். உழைப்பவர்கள் கையிலே அதிகாரம் வேண்டுமெனில் பகத்சிங்கும் வாரிசுகளாக மார்க்சிய லெனினியம் காட்டிய வழியிலே உழைக்கும் மக்களுக்கான அதிகாரத்தை பெற்றுத்தரும் வகையிலே நமது பாதையை அமைத்துக் கொள்வோம். வாய்ப்பிற்கு நன்றி.